ட்ரம்ப் வந்து பதவி ஏற்ற உடனே எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் அப்படின்னு நிறைய ஒரு சைன் பண்ணியிருக்காரு, நிறைய ஆர்டர் சைன் பண்ணியிருக்காரு. அதில் ஒரு மிக முக்கியமான ஒரு ஆர்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, illegal immigrants, அதாவது தகாத முறையில் குடியேறியவர்கள், சட்டத்துக்கு புறம்பாக அமெரிக்காவில் குடியேறியவர்கள், இவங்க எல்லாரையும் அவங்கவுங்க நாட்டுக்கு திருப்பி அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் நடந்தது. இது நடந்த உடனே என்ன ஆச்சுன்னாக்கா, இந்தியா கூட ஒரு பேச்சுவார்த்தை, அதாவது அஃபீஷியல்ஸ், அவர் பேச மாட்டார், அவர் கீழே இருக்கிறவங்க பேசினாங்க. அதில் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு 18,000 இந்தியர்கள் வந்து அதாவது சட்டத்துக்கு புறம்பாக அமெரிக்காவில் குடியேறி இருக்காங்க, இவங்களை வந்து நாங்கள் திருப்பி அனுப்ப போறோம். அது உடனே வந்து மோடியும் சரி, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கரும் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க, ஓகே அனுப்புங்க, we will accept them அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பனாமாவும் சொல்லியிருக்காங்க, முலினோ. அதே மாதிரி கிளாடியா ஷின்பாம், மெக்சிகோ தான் ஆக்சுவலா ஒர்ஸ்ட். மெக்சிகோல இருந்து போறவங்க தான் சட்டத்துக்கு புறம்பாக குடியேறவர்கள் வந்து illegal immigrants வந்து மெக்சிகோல இருந்து அமெரிக்காவுக்கு போறவங்க தான் மிக மிக அதிகம். அவங்களும் வந்து சரி நீ வந்து அனுப்பு, இல்லீகல்லாம் ஒத்துக்க வேண்டியதான் அப்படின்னு. இது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. இது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லீகல் இமிகிரண்ட்ஸை அவங்க வந்து குற்றவாளிகளாகத்தான் கன்சிடர் பண்ணுவாங்க. தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கணும். இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, முதல் தவணையா ஒரு சில பத்திரிகைகள் வந்து 104 அப்படிங்கிறாங்க, சில பத்திரிகைகள்ல வந்து 205 அப்படின்னு படிச்சேன். இந்த C-19 அப்படின்னு ஒரு இருக்கு, ஒரு விமானம் இருக்கு, மிகப்பெரிய விமானம் அது அமெரிக்காவோடது. அது அமெரிக்க ஏர்ஃபோர்ஸை சேர்ந்தது. அவங்க மூலமா அந்த விமானத்தின் மூலமா எல்லாரையும் இந்தியாவில் கொண்டு வந்து அம்ரித்சர்ல கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது அது என்ன நிறைய வீடியோஸ்லாம் வந்தது. அதில் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த சட்டத்துக்கு புறம்பாக குடியேறி அவங்க வெளியேற்றப்பட்டார்கள் இல்லையா, அவங்க எல்லாருமே கையில விலங்கு போட்டிருக்காங்க, பின்பக்கம் கட்டியிருக்காங்க, காலில் செயின் போட்டிருக்காங்க. இதெல்லாம் பத்தி நிறைய கமெண்ட் எல்லாம் வந்தது. எல்லாருமே வந்து எப்பவுமே இந்தியர்கள் கொஞ்சம் எமோஷனல், அதாவது ப்ராக்டிக்கலாகவும் ஒரு அனாலிசிஸாகவும் திங்க் பண்ணி எதனால இப்படி செஞ்சிருக்காங்க அப்படின்னு முன் வர்றதுக்கு முன்னாடி, ஏன்னா நம்ம சாதாரணமா என்ன பண்றோம் அப்படின்னா, பத்திரிகைகள் வந்து என்ன செய்தியை நமக்கு கொடுக்குறாங்களோ அதே டோன்ல நம்ம இன்னும் கொஞ்சம் டபுளா அதை எடுத்துக்கிறோம். நம்ம மனசுல பதிய வச்சுக்கும் போது நம்மளுடைய எமோஷன்ஸை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியல. இதுதான் உண்மை. ஆக்சுவலா கொஞ்சம் எல்லாருமே யோசிச்சுங்க, இந்த பத்திரிகைக்காரன் எதுக்கு இந்த எமோஷனலா இப்படி எழுதுறான், இது என்ன பெரிய இவங்கெல்லாம் விஐபியா, சட்டத்துக்கு மீறி சட்டத்தை மதிக்காம இங்கேருந்து போய் குடியேறினவங்க. அதுபடி பார்த்தா இப்ப இந்தியால வந்து சட்டத்தை மீறி வந்து குடியேறவங்க எல்லாரையும் நம்ம என்ன நினைக்கிறோம், அவங்களெல்லாம் என்ன விஐபியாவா ட்ரீட் பண்றோம்? அப்படி அப்ப அமெரிக்கா மட்டும் அவங்களை எப்படி விஐபியா ட்ரீட் பண்ணணும்னு எதிர்பார்க்கிறோம், எதிர்பார்க்க முடியும் நம்மளால? அதோட இல்லாம இந்த மாதிரி சட்டத்தை மீறி குடியேறியவர்களை வந்து அதை மதிக்காம குடியேறவர்களை வந்து பல 10, 50, 60 வருஷமா இந்த மாதிரி தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்க அவங்க நாட்டுக்கு திருப்பி அனுப்பிட்டு இருக்காங்க. பல நாடுகள் இதை செஞ்சுட்டு இருக்கு. அமெரிக்கா மட்டும் இன்னைக்கு செய்யல, இப்ப இந்தியாலே அதே மாதிரி செஞ்சிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கு. எவ்வளவு பேரை திருப்பி அனுப்பியிருக்கோம், நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், அனுப்பியிருக்கோம். பங்களாதேஷ்க்கு அனுப்பியிருக்கோம், மியான்மருக்கு அனுப்பியிருக்கோம். இங்க இடத்துல நான் ஒரு குறிப்பா உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும்னு ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னாக்கா, சுப்ரீம் கோர்ட் வந்து அசாம் சீஃப் மினிஸ்டர் ஹிமந்த பிஸ்வ சர்மாவை கண்ணாப்பின்னு சாடி இருக்காங்க, கண்டிச்சிருக்காங்க. என்ன காரணம் தெரியுமா உங்களுக்கு? நீ வந்து கேம்ப்ல illegal immigrants identify பண்ணியாச்சு. அதை கொண்டு போய் அவங்கள கேம்ப்ல உட்கார வச்சுட்டாங்க. அந்த கேம்ப்ல இருந்து ஏன் நீ அவங்க நாட்டுக்கு திருப்பி அனுப்ப மாட்டேன்னு சுப்ரீம் கோர்ட் கேக்குது. இது முக்கியமான செய்தி. ஏன் தெரியுமா? என்னைக்குமே சுப்ரீம் கோர்ட் ஏன் அனுப்பல, அனுப்பு அப்படின்னு சொன்னா லீகல் சான்டிட்டி வருது. அதுக்கு சட்டப்படி அது சரியான நடவடிக்கைன்னு ப்ரூவ் ஆயிடுது. யாரும் நாளைக்கு கொஸ்டின் பண்ண முடியாது. ஏன் எங்க ஆளை அனுப்புன அப்படின்னா யாரும் எதிர்த்துலாம் நிக்க முடியாது. அதுக்கான வசதியை சுப்ரீம் கோர்ட் செஞ்சு கொடுத்துருக்கு. ஹிமந்த பிஸ்வ சர்மா என்ன ரிப்ளை பண்ணாரு, ஏன் எங்களால அனுப்ப முடியலன்னு சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க குடியிருக்காங்கல்ல, வந்திருக்காங்கல்ல, அந்த கேம்ப்ல இருக்காங்க, அவங்க சொல்றாங்க எங்களுக்கு எந்த நாட்டுல இருந்து நாங்க வந்தோம்னு தெரியல அப்படி. பயங்கரமா சிரிச்சுட்டாங்க. நிஜமா சொல்றேன், அதை படிச்ச உடனே என்னால சிரிப்பு அடக்கவே முடியல. எந்த மாதிரி அவங்களை இங்க கூட்டிட்டு வந்து பிரெயின் வாஷ் பண்ணி ஆதார் கார்டு கொடுத்து, ரேஷன் கார்டு கொடுத்து, ஓட்டர் ஐடி கார்டு கொடுத்து, எல்லாத்தையும் கொடுத்து இங்கேயே அவங்கள பிசினஸும் செய்ய வச்சு நம்ம இந்தியர்களுடைய பணத்தை வந்து அவங்க சம்பாதிச்சு அவங்க நாட்டுக்கு அனுப்பி அவங்க குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு. அதை தவிர அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்க. நாங்க எந்த நாட்டை சேர்ந்தவொன்னு எங்களுக்கு தெரியாது, நாங்க எப்படி எங்க நாட்டுக்கு போவோம்னா போவோம் அப்படின்னு இருக்காங்க. அப்ப ஹிமந்த பிஸ்வ சர்மா வந்து சுப்ரீம் கோர்ட் இந்த மாதிரி இருக்கு, என்ன செய்யுதுன்னு தெரியல அப்படிங்கிற. என்ன செய்ய முடியும் சொல்லுங்க பாப்போம். வச்சு சோறு போட வேண்டியதுதான் தலையெழுத்து நமக்கு இந்தியாவுக்கு. அவங்களும் ஒத்துக்கிறாங்க நாங்க இல்லீகல்னு, ஆனா எந்த நாடுன்னு தெரியாதான். அப்ப அவங்கள என்ன நம்ம வந்து நல்லா அப்படியே ராஜ உபச்சாரம் செஞ்சு யானை படம் குதிரை படம் எல்லாம் வச்சு அழைச்சு அப்படியே ஊர்வலமா கூப்பிட்டு வர போறோம்? கட்டவே கிடையாது. நம்மளும் அப்படிதான் செய்வோம். இல்லீகல் அப்படின்னா கிரைம், அது அதை எப்படி வந்து நியாயப்படுத்த முடியும்? ஆனால் பார்லிமெண்ட்ல எல்லா கம்யூனிஸ்ட் எம்பிஸும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க. நாங்க 15 பேர் இருக்கோம், இந்த க்ஷணம் நீ வந்து லோக்சபாலையும் சரி ராஜ்யசபாலையும் சரி என்னென்ன மத்த என்னென்னலாம் இதெல்லாம் எடுத்து செய்யணுமோ அந்த ஆக்டிவிட்டி எல்லாத்தையும் நிறுத்திவிட்டு இதை பத்தி விவாதிக்கணுங்கிறாங்க. அவங்க அவமானப்படுத்திட்டாங்க, இந்தியாவுக்கு பெரிய அவமானம். அரே அவங்க இங்கேருந்து இங்க இல்லீகலா அங்க போனதே இந்தியாவுக்கு அவமானம். அவங்க வந்து இது திருப்பி வந்தது வந்து அவமானமா இவங்களுக்கு. அதை பத்தி டிஸ்கஸ் வேற பண்ணணும். என்ன டிஸ்கஸ் பண்ணணும், எதுக்கு டிஸ்கஸ் பண்ணணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கலாங்க, இவங்க எல்லாம் எப்படி போனாங்கன்னு பாருங்க, எந்தெந்த மாதிரி ஆபத்தெல்லாம் சந்திச்சிருக்காங்கன்னு பாருங்க, யார் இவங்களை கூட்டு போறாங்கன்னு பாருங்க. எப்படி போறாங்க அப்படின்னா முதல்ல ஒரு ஏஜென்ட்டை பிடிப்பாங்க. எவ்வளவு செலவாகுது தெரியுமா? நீங்க போய் கேட்டு பாருங்க எந்த ஏஜென்ட்டையாவது. 35ல இருந்து 40 லட்சம் ரூபாய் ஒவ்வொருத்தரும் கொடுத்து போயிருக்காங்க. சும்மா ஒன்றும் போகல. 90% மக்கள் அதுவும் பஞ்சாப் ஹரியானால இருந்து போயிருக்காங்க. ஃபாரின் மோகம் அவ்வளவு. அந்த மாதிரி கொடுத்து 40 லட்சம் 35 லட்சம்னு பணத்தை கொடுத்து ஏஜென்ட் கிட்ட கொடுத்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஏதாவது ஒரு நாட்டு பல நாடுகளை சுத்தி அடிப்பாங்க. இங்க இருந்து எப்படியாவது ஆப்பிரிக்காவுக்கு போயிடுவாங்க, ஆப்பிரிக்கால இருந்து அப்படியே வந்து மெடிடரேனியன் சி வழியா இத்தாலி அங்க எங்க போயிடுவாங்க, அங்கேருந்து அப்படியே இங்கிலாந்து, அதுக்கப்புறம் திருப்பியும் தோணி பிடிச்சி போக வேண்டியது, மெக்சிகோக்கு போக வேண்டியது, மெக்சிகோல போய் இறங்கி அங்கிருந்து தான் வந்து அமெரிக்காக்குள்ள நுழையிறாங்க. அந்த மாதிரி மெக்சிகனோட இந்த இந்தியர்களும் சேர்ந்து உள்ள நுழைஞ்சிருக்காங்க. இது ஒரு வழி. இதை தவிர அவங்க பல வழியில் நடந்தெல்லாம் போகும்போது காடு மலை எல்லா இடத்துலையும் சுத்தி அடிச்சு போகணும். இந்த இடத்துல எல்லாமே மிகப்பெரிய ஆபத்து இருக்கு. கிட்டத்தட்ட 8 மணி நேரம் 10 மணி நேரம் ஒரு போட்டில் நீங்க போனீங்கன்னா சாப்பாடு தண்ணி ஒண்ணும் கிடையாது. ஏன்னா லக்ஸூரியஸ் இது குரூயிஸ் இதுவா என்ன, அது கிடையவே கிடையாது. சாதாரண போட்டு நினைச்சு பாருங்க, 10 மணி நேரம் 12 மணி நேரம் டிராவல் பண்றாங்க, யூரின் போக முடியாது இதுல. ஏன்னா பாஷா வந்தே பாரதா இதெல்லாம் டாய்லெட்லாம் கட்டி விடுறதுக்கு கிடையவே கிடையாது. ஸோ இந்த மாதிரி அதுல நிறைய பேர் இறந்துடுறாங்க. ரொம்ப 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 மனசுக்கு வருத்தமான இது நிகழ்வு. இது இறந்து போனவங்களை என்ன தெரியுமா போனாங்களா, அப்படியே தூக்கி கடல்ல தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்களாம் ஏஜென்ட்லாம், கண்டுக்கவே மாட்டாங்களாம். இதை நான் சொல்லல, பத்திரிகையில வந்த செய்தி தான் எல்லாமே. நான் உங்ககிட்ட ஷேர் பண்றது எல்லாமே உட்காந்து படிச்சு ஆராய்ச்சி பண்ணி ஒரு இதுல வந்திருக்கா இது போதாது, இன்னும் 2 பக்கம் படிச்சுட்டு வேற செய்தித்தாள்ல படிச்சு அதுக்கப்புறமா தான் உங்ககிட்ட கொண்டு வரணும், அந்த பக்கம் தான் ஷேர் பண்றோம். ஸோ ஆக மொத்தம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இல்லீகலா அங்க போனாங்க, சரியான பேப்பர் கிடையாது, அங்க போய் இல்லீகலா போகணும். பாதி பேர் வந்து இதுல டூரிஸ்டா வேற போயிடும், 90% டூரிஸ்டா போறாங்கன்றாங்க. டூரிஸ்ட் போனீங்கன்னாக்கா என்ன பண்ணணும், திரும்பி வரணுமா வேணாமா? ஊரு சுத்தி பாத்தீங்க, சந்தோஷமா வர வேண்டியதானே, திருப்பி அங்கேயே தங்கிட வேண்டியது. அப்ப இல்லீகல் தான் ஆகும். சரி, இல்லீகல் ஆயிடுச்சு, அவங்களும் வந்து இந்தியாவும் ஒத்துக்குச்சு. இல்லீகல்லாம் எங்க நாட்டுக்கு அவமானம். அது நல்லா படிச்சு இது பண்ணி விசாவை வாங்கி அங்க ஐடி இண்டஸ்ட்ரியிலயோ வேற எந்த இண்டஸ்ட்ரியிலயோ வேலை மேற்படிப்புக்கோ போய் அங்க வேலை பார்த்தவங்க யாரையாவது அவங்க வந்து திருப்பி அனுப்புறேன்னு சொல்றாங்களா? கிடையவே கிடையாது. நேர்மையா நியாயமான வழியில எந்த பேர் வந்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த 10, 17 வருஷம் 18 வருஷம் இருந்து H1B visa கொடுத்து அதுக்கப்புறம் கிரீன் கார்டு கொடுத்து அதுக்கப்புறம் 5 வருஷம் கழிச்சு சிட்டிசன்ஷிப் வாங்குறது எல்லாம் கரெக்ட். மக்கள் அதுக்கு ரெடியா இருக்காங்க, அவங்க போறாங்க. அது நல்லதா கெடுதலா அப்படிங்கிறத ஒரு வீடியோல பார்த்தா அது அவங்க உங்களுடைய தனிப்பட்ட நபர்களுடைய இஷ்டம். அது அமெரிக்காவினுடைய கல்ச்சர் எப்படி இருக்கு என்னங்கிறதெல்லாம் நம்ம வந்து கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. யார் அங்க போறாங்களோ அதை பத்தி நம்ம என்ன சொல்லலாம், அப்ப இந்த மாதிரிலாம் அங்க இருக்கு, உன்னையும் இன்ஃபுளுயன்ஸ் பண்ண முடியும், நீயும் ஆகி விடுவாய், அதனால இது வந்து சில ஆபத்துகள் உனக்கு காத்து இருக்குங்க அப்படின்னு காஷன் தான் பண்ணலாம். தடுத்தெல்லாம் நிறுத்த முடியாது யாரையும். ஆனா இவங்கள எப்படி தடுத்து நிறுத்துறது? ஏஜென்ட் எல்லாம் அந்த இப்ப இன்னைக்கு வந்து நான் கேள்விப்பட்டது என்னன்னாக்கா, அந்த மாதிரி இந்த இந்தியால இருந்து கூட்டி வச்சு அனுப்புறாங்களே அந்த ஏஜென்ட் எல்லாம், அவங்க எல்லாம் இப்ப தலைமறைவா இருக்காங்க. இப்ப அவங்கள கண்டுபிடிக்கணும் முதல்ல. ஆக்சுவலா என்ன கேட்டா முதல் தண்டனை அவங்களுக்கு தான் கொடுக்கணும். இந்த பாவம் இல்லீகல் போயிடும், பணத்தையும் இழந்துட்டு நினைச்சு பாருங்க, 40 லட்சம் சொல்ல 30 லட்சம்னு வச்சுக்கோங்களேன். அதை வச்சுக்கிட்டு ஒரு சின்னதா ஒரு கடையோ ஒரு தொழிலோ ஒரு சின்னதா ஒரு இதையோ இங்கேயே செஞ்சு நல்லா சந்தோஷமா நம்ம நாடுங்கிற ஒரு பெருமையோட வாழ முடியாது. என்ன அப்படி ஒரு ஃபாரின் மோகம்னு தெரியல. அங்க போய் என்னத்த சம்பாதிச்சிட போறீங்க? நான் இப்போ ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், பேபி சிட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கிராஜுவேட்ஸ் எல்லாம், MBA படிச்சவங்க, ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில இருக்கிறவர், அவங்க பிளேஸ்மெண்ட் அத்தாரிட்டியா இருக்கிறவங்க அவங்களே சொல்றாங்க 23% மக்களுக்கு வந்து கிராஜுவேட்ஸ் ஆகி 3 மாசம் ஆச்சு அவங்களுக்கு வேலை கிடைக்கல. இவங்க எங்கேருந்து போய் என்னத்தை செய்ய போறாங்க? 30 லட்சம் 40 லட்சம் செலவு பண்ணி அதை அழகா இங்கே ஒரு கடையோ இல்ல ஏதோ ஒரு சின்ன தொழிலோ சிறு தொழிலோ குறு தொழிலோ கவர்மெண்ட் எவ்வளவோ ஹெல்ப் பண்றாங்க. இப்ப கூட ஒரு பார்த்தேன், ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்தது, இன்னும் சில சீட்டுகளே பாக்கி உள்ளன. அதாவது நபார்டு இருக்குல்ல, அதனுடைய கொலாபரேஷன்ல அக்ரிகல்ச்சரல் சார்ந்த வந்து ஒரு பயிற்சி முகாம் நடத்துறாங்க. அதுக்கு எல்லா செலவையும் அவங்க ஏத்துக்கிறாங்க. அக்ரிகல்ச்சர் பேஸ்டு, அதுல இருந்து நீங்க ஃபர்தரா வேல்யூ அடிஷன் ப்ராடக்ட் எல்லாம் எப்படி கொண்டு வரணும் செய்யணும் அப்படிங்கிறது அது மாதிரி முகாம் நடக்கும். கவர்மெண்ட் எவ்வளவோ செலவு பண்றாங்க, எவ்வளவோ ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட் கொண்டு வராங்க. அது மாதிரி எதுலயா ஒண்ணு சேர்ந்து செஞ்சா என்ன? ஆனா சொல்ல முடியாது. அந்த பேரண்ட்ஸையும் நம்ம குத்தம் சொல்லணும். ஏஜென்ட் பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் குத்தம் சொல்லணும். என்னத்துக்காக இப்படி வந்து நீங்க இல்லீகலா அவங்கள அனுப்புறீங்க? சரி, நல்லா படிக்க வச்சு அனுப்புங்க, ஓகே. சோ இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க இங்க கத்துக்கிட்டு இருக்காங்க. இந்தியா வந்து உடனே என்ன பண்ணுவாங்க, பத்திரிகைகள்லாம் அவர்கள் அவமதிக்கப்பட்டார்கள், இந்தியாவுக்கு பெரிய அவமானம், கையில் விலங்கு மாட்டப்பட்டது, காலில் செயின் கட்டப்பட்டதுன்னா என்ன எமோஷனல் peddling of the news. இதுதான் உண்மையான நியூஸா? சொல்லுங்க, ஆணித்தரமா சொல்லுங்க, இவர்கள் எல்லாம் குற்றம் செய்தவர்கள் அப்படின்னு எந்த பத்திரிக்கையாவது சொல்றாங்களா? கிடையாது. அப்புறம் நம்ம வருத்த உடனே என்ன ஆயிடுறது, இங்க இருக்கிற மக்கள்லாம் உடனே எமோஷனலா, ஐயோ இந்தியர் நம்ம ஆளு, நம்ம ஆளே கிடையாது, அவர் அமெரிக்கா போகணும்னு நினைச்சிட்டு இருந்தவர், அமெரிக்க சிட்டிசன் ஆகணும்னு நினைச்சிட்டு, இந்தியா வேண்டான்னு ஓடி போனவர் அவர், இந்தியாவை கேவலமா நினைச்சவர் அவர், அந்த மக்கள். சரி, இப்ப என்ன ஆயிடுச்சு, அவங்களுக்கு வந்து வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணுங்கிறதெல்லாம் நடக்காத காரியம். சரி, அவங்கள அமெரிக்கா என்னைக்குமே நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவங்க எதையுமே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியா தான் செய்வாங்க. சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டின்னு வரும்போது இவங்க எல்லாமே குற்றம் புரிந்தவர்கள். அதாவது குடியுரிமையை பொறுத்தவரை குடியேறியத வரைக்கும் குற்றம் புரிந்தவர். இதை தவிர இன்னும் பல குற்றங்கள் செஞ்சிருக்காங்கன்றதும் வந்திருக்கு நியூஸ். அங்க லோக்கலா வந்து, ஏன்னா சாப்பாடு கிடையாது, வருமானம் கிடையாது, டெஃபினட்டா ஏதாவது ஒரு திருடு இது ஏதாவது ஒண்ணுல ஈடுபட்டிருப்பாங்க. இதை தவிர அவங்க போன பல பேர் வந்து பிரிவினைவாத இயக்கத்தை சேர்ந்தவர்களும் நிறைய போயிருக்காங்க அதுல. இதெல்லாம் யாரு சொன்னா, எந்த பத்திரிக்கை இதுதான் சொல்லியிருக்காங்க? நான் படிச்சேன், தோண்டி எடுத்து அதுல இருந்து உங்க கூட ஷேர் பண்ணேன். பல பேர் அதுல பிரிவினைவாத இயக்கத்தை சேர்ந்தவர்கள் சென்றிருக்கிறார்கள். அங்கிருந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒண்ணு யூஎஸ்ல இருப்பாங்க, இல்லைன்னா கனடாவுக்கு போவாங்க. கனடாவை பத்தி நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. SFJ பன்னு, அவரை பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து இன்னொரு வேடிக்கை பாருங்க, அவருக்கு கொடுத்துட்டு வந்த அமெரிக்காவில பன்னுவுக்கு கொடுத்துக்கிட்டு வந்த செக்யூரிட்டிய நிறுத்திட்டாங்க, விட்ரா பண்ணிட்டாங்க. இனிமே அவர் தனி ஆளு, ஒன்னும் செய்ய முடியாது. அவர் இப்ப தலைமறைவா இருக்கான்றாங்க. ஆனா சும்மா இருக்க மாட்டேங்கிறாரு, அறிக்கை மேல அறிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அவர் ஹிந்துஸையும் சிக்கு, இப்ப என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து சிக்கு, கிறிஸ்டியன்ஸ், இவங்க முஸ்லிம்ஸ், இவங்க எல்லாம் சேர்ந்து தனி நாடு வேணும் கேளுங்க, உங்களுக்கு அவமரியாதை பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. பல ஸ்டேட்மெண்ட் அந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ இப்ப அந்த மாதிரி இருக்கும்போது அதுல எத்தனை பேர் வந்து பிரிவினைவாதிகள், எத்தனை பேர் பயங்கரவாதிகள் நமக்கு யாருக்காவது தெரியுமா? இல்ல இந்த நியூஸ் பேப்பர் பிரிண்ட் பண்றாங்களே, எமோஷனை தூண்டி விட்டு, உணர்ச்சிகளை தூண்டி விட்டு மக்களை கொந்தளிக்க வைக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியுமா? தெரியாது, யாருக்கும் தெரியாது. அது யாருக்கு தெரியும்? NIAவுக்கு தெரியும், நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிக்கு தெரியும், ஹோம் மினிஸ்ட்ரிக்கு தெரியும். சரி சார், நீங்க எல்லாமே குற்றம் செய்தவர்கள், இந்த மாதிரி பிரிவினைவாதிகள் அவங்களாம் இருக்காங்களே, இப்ப இந்த பண்ணு மாதிரி இருக்கிற ஆள்லாம் நம்ம ஏன் எக்ஸ்ட்ரடிட் பண்ண முடியாது? அவங்க அந்த நாட்டு குடியுரிமை வாங்கியிருப்பாங்க, இருந்தாலும் அவங்கள கூப்பிடலாம் நம்ம. அவங்க வந்து இந்தியாவுக்கு எகென்ஸ்டா செயல்பட்டு இருக்காங்க, இந்தியாவில பல குற்ற செயல்கள் செஞ்சிருக்காங்க, அதனால அவங்க எங்க நாட்டுக்கு என்கொயரி நாங்க வந்து அதை விசாரணைக்கு அனுப்பணும் நீங்க அப்படின்னு கேட்டு இது பண்ணலாம். அதுக்கு பேர் எக்ஸ்ட்ரடிஷன் ட்ரீட்டின்னு இருக்கும். இப்ப எக்ஸ்ட்ரடிஷன் ட்ரீட்டி வந்து என்ன வரும், அதை செய்யும், அதை பத்தி பேசும்போது உடனே எந்த பாயிண்ட் வந்துடும் அப்படின்னா ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் வரும், அதனால அனுப்ப மாட்டேன் அப்படின்னா என்ன வழி அப்ப அவங்களெல்லாம் கூட்டு வரதுக்கு? டீபோர்டேஷன் ஒரு வழியா என் மனசுல படுது. நீங்களும் கொஞ்சம் யோசிங்க. பார்த்துருப்பாங்க, எவ்வளவோ மண்ணாடி பார்த்துருப்பாங்க. ஐயா இந்த இந்த லிஸ்ட்ல இருக்கிற ஒரு 10 பேர் இவங்க எல்லாம் வந்து குற்றம் புரிந்தவர்கள் இந்தியாவுக்கு எதிராக, இவங்களை விசாரணை பண்ணணும், அவங்க நிரபராதின்னா நாங்க விடுவிச்சிடுறோம், குற்றம் புரிந்ததுன்னா அதுக்கான இந்தியன் பீனல் கோடு படி நம்ம இந்திய இப்ப நியூ லா வந்திருக்கலாம், பாரதிய சங்கீதா, அது மாதிரி அது படி அவங்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டியதா இருக்கும், தயவு செஞ்சு அவங்களை இங்க அனுப்புங்கன்னா அனுப்ப மாட்டேங்கிறாங்க, ஹியூமன் ரைட்ஸ். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது இவங்க வரலை அப்படின்னும் போது என்ன பண்ண முடியும்? ரகசியமா ஒரு பேச்சுவார்த்தையினால பேச்சு உடன்படிக்கைன்னு வச்சுக்கலாம். நம்ம எழுத்துப்பூர்வமான உடன்படிக்கை இல்லாம பேச்சு பூர்வமான உடன்படிக்கைன்னு எனக்கு படுது. ஓப்பனா சொல்றேன், எனக்கு என்ன படுதுன்னா எக்ஸ்ட்ரடிஷன் ட்ரீட்டி முடியாதுப்பா, ஹியூமன் ரைட்ஸ் அது இதுன்னு வந்துடும். நான் வந்து இல்லீகல் மைக்ரன்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்களெல்லாம் திருப்பி அனுப்புறேன். நீ சொன்ன 10 ஆளும் அதுல இருக்காங்க, நீ பாத்துக்கோ. இப்ப எங்க அங்க வந்து இறங்கியிருக்காங்க அத்தனை பேர் எங்க இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? எல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டு ஜாலியா சாப்பிட்டு தூங்கி நிம்மதியா இருக்காங்களா? கிடையவே கிடையாது. எல்லாரையும் பிடிச்சி வச்சிருக்காங்க ஒரு இடத்துல. அந்த 10 பேர் ஐடென்டிஃபை பண்ணிருப்பாங்க. ஆனா அந்த 10 பேர் தான் அப்படிங்கறத தெரியாம உளவு நிறுவனங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஃபில்டர் பண்ணி, அப்பா சரிப்பா நீ ஒன்றும் சரியில்லை, நீ போயிட்டு வா, நீ வீட்டுக்கு போயிடு அப்படி கடைசியில நேரோ டவுன் பண்ணி. ஸோ எக்ஸ்ட்ரடிஷன் ட்ரீட் இன்டைரக்டா ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா டிபோர்டேஷன்ல? அது ஒரு பெரிய நன்மை இருக்கா இல்லையா இந்தியாவுக்கு? ஸோ முதல் கட்டமா நான் சொல்றது வந்து அவங்க வந்து illegal immigrants, அவங்க குற்றம் புரிந்தவர்கள், அவருக்காக எந்த விதமான அனுதாபமும் காண்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க செஞ்ச தவறுக்கு அவங்க அனுபவிக்கிறாங்க, அவ்வளவுதான். பல பேர் இறந்து போயிடுறாங்க. அந்த மக்கள், அந்த அவங்களுடைய பேரண்ட்ஸ் எல்லாம் எவ்வளவு கவலைப்படுவாங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஸோ இதுதான் உண்மை நிதர்சனம். அதனாலதான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.